விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன செய்கிறார்? இந்த கதையை நான் எப்படி என் வாயால் சொல்றது? விருச்சிகராசிக்காரர்களுக்கு முக்கியமான ரெண்டு வியூஸும் போக போகுது. சார் வாழ்க்கையில் என்ன சார் பணம் அவ்வளோ பெரிய பணம் பெரிய விஷயங்க, உலகத்திலே பணம் ரொம்ப பெரிய விஷயம். பார்க்கத்தானே போகிற இந்த காளியோட ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி என்ன சேட்டை, சின்ராசை கையில் பிடிக்க முடியாது. அந்த பணம் உங்களை கூப்பிடும், கமான் என்ன செலவு பண்ணு செலவு பண்ணுன்னு கூப்பிடும். சார் பிரச்சனை என்னன்னா அந்த பணம் அப்படிங்கிற அதிபதி மறைகிறார். ரெண்டாம் இடம் மறையும் பொழுது படிப்புல பிரச்சனை வரும். படிப்பு ம மனப்பாடம் செஞ்சு ஒப்பிக்கிற அந்த நினைவுத்திறன் போயிடும். ஏன்னா ரெண்டு கோடி ஒரு எட்டில் மறையும் பொழுது கோர்வையா பேச தெரியாது. ஒரு ஆணுடைய விஷயம் பெண்ணுடைய விஷயம் வச்சிருவீங்க, ரெண்டும் சேர்ந்தாலுமே உயிருங்கிற ஒரு காத்து வந்தாதான் அது அசையும், இல்லைன்னா அது வெறும் உருக்களே, அவ்வளவுதான். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi Info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி வரப்போகிறது. இந்த குரு பெயர்ச்சி வருகின்ற மே பதினான்காம் தேதி நடக்கவிருக்கிறது. குரு பகவான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருஷத்தும் ஒவ்வொரு ராசிக்கு செல்வார். அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ராசியிலே முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார். ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய ராசி. இந்த சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து அடுத்து புதனுடைய வீடாகப்பட்ட மிதுன ராசிக்கு செல்லுகிறார். இந்த மிதுனம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் செல்லுகிறார். இந்த மிதுனம் அப்படிங்கிற வீட்டில் குரு பகவான் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். மே பதினான்கு துவங்கிய இந்த குரு பகவானுடைய பிரயாணம் அடுத்த வருடம் மே பதினான்கு வரை இதே புதனுடைய வீட்டில் நிலைத்திருக்கும். புதன் அப்படின்னாலே டிஜிட்டல் காட்னு பேர். இந்த டிஜிட்டல் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ஒரு ஒளி மற்றும் ஒளி அமைப்பை சார்ந்த ஒரு மீடியா, நுண்ண நுண்ணறிவு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த புதனுடைய வீடு. புதன்னாலே வித்யாகாரகன்னு பேர். படிப்பு படிப்பை சார்ந்த ஒரு பேக்ரவுண்ட் உடையவர் புதன். அந்த வீட்டில் குரு பகவானும் அதே மாதிரி தான், அதே கேரக்டர் தான். படிப்பு ப இந்த மாதிரி இது எக்ஸ்போசர் எல்லாம் உடையவர் தான் அந்த குரு. அந்த குரு புதனுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது நிறைய குழந்தைகள் படிக்க போகிறாங்க, நிறைய பேர் நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறோம். இந்த வருடமே ஒரு அறிவின் வருடமாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சி இந்த வருடம் நடக்கின்ற இந்த இந்த ஒரு பொன்னான தினத்திற்காக உலகமே ஏங்கி கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் உலகத்தில் இருக்க எல்லாருமே இந்த குரு வந்தாதான், ஒரு கல்யாணம் ஆனால் கூட குருபலம் வந்தாச்சா, குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் குருபலம் இருக்கா, ஒரு வீட்டில் நல்லது கெட்டது நடந்தாலும் குருபலம் இருக்கிறதா என்று கேட்டுத்தான் பழக்கம். எல்லாருக்குமே குரு என்பது ஒரு சுபகாரியங்களை செய்வதற்கான ஒரு ஒரு கடவுளாக அவர் கருதப்படுகிறார். தேவகுரு பிரகஸ்பதி என்பவர் பொன்னார் மேனியன் எனக்கூடிய தங்கமாக கருதப்படுகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது உலக அளவில் உற்று நோக்கப்படுகிறது. காரணம், குரு வந்தாதான் கல்யாணம் ஆகும், குரு வந்தாதான் எந்த நல்ல விஷயமும் நடக்குங்கிறதுல எல்லாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்திலே ரெண்டு விதமான பயிற்சிகள், ஒன்று சனி பயிற்சி, ஒன்று குரு பயிற்சி. சனியை வில்லன் பயிற்சி மாதிரியும் குருவை ஹீரோ பயிற்சி மாதிரியும் நம்ம பார்த்தே பழகிட்டோம். அவ்வகையில் மே பதினான்காம் தேதி நடக்கின்ற இந்த குரு பயிற்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக கருதப்படுகிறது.
யார் யார் ராசிக்கெல்லாம் குரு பகவான் குபேர வளங்களை அள்ளித்தரப்போகிறார், யார் யார் ராசிக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாரெல்லாம் வந்து சிறப்பாக வெளிநாடு செல்ல போகிறார்கள் போன்றவற்றெல்லாம் ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமாக பார்க்கலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன செய்கிறார்? அந்த கதையை நான் எப்படி என் வாயால் சொல்றது? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முக்கியமான ரெண்டு வியூஸும் போக போகுது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சேர்ந்த தனஸ்தானமும் ஐந்து கூடிய யோகாதிபதியுமாக சேர்ந்து எட்டுல மறைகிறாங்க. ஒரு மனிதனுக்கு உலகத்தில் சார், நான் நான் பார்த்த வகையில் சொல்கிறேன், என் வயசுக்கு சொல்கிறேன், என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம் தெரியுமா? நீங்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம். அது என்ன பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக, மன ரீதியாக, சமூக ரீதியாக, எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம். என்ன தேவை சொல்லுங்கள்? ப்ராஜெக்ட் எம் வேணும். இது இருந்ததுன்னா என்ன பண்ணலாம்? லிவர் ஃபெயிலியர் ஆக போகுது, கழட்டி மாட்டிடலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் இது வேணும். கண்ணு ப்ராப்ளம், கழட்டி மாட்டிடலாம், இது வேணும். பஸ்ஸில் போயிருந்தேன், பஸ்ஸு மிஸ்ஸு, ஆட்டோவில் போயிடலாம், ஏன்னா இது வேணும். ஆட்டோவுக்கு போகிற காசு இல்லைப்பா, சரி நடந்து போ. இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம், சார் வாழ்க்கையில் என்ன சார் பணம், அவ்வளோ பெரிய பணம், பெரிய விஷயங்க. உலகத்திலே பணம் ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் எப்போ தைரியமாக இருப்பீங்க சொல்லுங்கள்? உங்கள் பேக்கெட்டில் இந்த மந்த்லி எக்ஸ்பென்ஸை தாண்டிய அமௌண்ட் உங்கள் கையில் இருந்ததுன்னா உங்கள் ஆட்டம் பார்க்கத்தானே போகிற இந்த காளியோட ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி என்ன சேட்டை, சென்றாசை கையில் பிடிக்க முடியாது. அந்த பணம் உங்களை கூப்பிடும், கமான் என்ன செலவு பண்ணு செலவு பண்ணுன்னு கூப்பிடும். சும்மா இருக்கிற ஒய்ஃபை கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்போம், அன்னைக்கு வாங்கணுமே அந்த கிரேப் கலர் புடவை, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடலாமா? அவங்களே மறந்துருப்பாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இஎம்ஐக்காரன் ஃபோன் பண்ணுவான், ஆமாம் இல்லை இவன் ஒருத்தனுக்கு அதை மறந்துட்டுமே, இவன் கேட்பான்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. நாலாவது நாள் உங்கள் ஒய்ஃப் கேட்பாங்க, என்னமோ சொன்ன சும்மா இருந்தேன், என்ன நீ தான் ஆசை காமிச்ச, எனக்கு தெரியாது, எப்படியாவது என்னை கூட்டு போ. சார் பிரச்சனை என்னன்னா, அந்த பணம் அப்படிங்கிற அதிபதி மறைகிறார். ரெண்டுங்கிறது உணவுப் பொருள், ரெண்டுங்கிறது படிப்பு, கான்சன்ட்ரேஷன், தலைவலி. சில பேருக்கு ஒற்றை தலைவலிலாம் வரும். இந்த ரெண்டு கூடையவன் மறையும் பொழுது மைக்ரேன்னு சொல்லக்கூடிய படுத்த தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன் வலிக்குதுன்னே தெரியாது. கண்ணில் பிரச்சனை வரும். ரெண்டாம் இடம் மறையும் பொழுது படிப்பில் பிரச்சனை வரும். படிப்பு ம மனப்பாடம் செஞ்சு ஒப்பிக்கிற அந்த நினைவுத்திறன் போயிடும். ரெண்டாம் இடம் என்பது என்ன? பேச்சு. பேச்சில் குற குளறு உளறது, ஏதோ ஒன்று சொல்ல போய் ஏதோ ஒன்று நான் சொல்ல வந்ததே வேறங்க, என்னை கடைசி வரைக்கும் சொல்லவே விடலைங்க. நீ எங்கடா புரிகிற மாதிரியா சொன்ன, நீ சொன்னது எனக்கே புரியல. ஏன்னா ரெண்டு கோடி ஒரு எட்டில் மறையும் பொழுது கோர்வையாக பேச தெரியாது. நீங்கள் போய் மேனேஜர்கிட்ட என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க நீங்களே சொல்லுங்க. ஐயா இந்த வேலைலாம் நமக்கு வேணாம் ஏன்னு சொன்னீங்க. உங்கள் கம்பெனியில் என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு வேலை பார்க்க, அந்த வேலை நமக்கு வேணான்னு சொ- அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, உங்களுக்கு இந்த வேலை வேணாம்னு நினச்சிக்கிட்டு சாயந்தரமே அனுப்பி விட்டாரு. யோ லூத்தே, நமக்கு இந்த வேலை வேணான்னு சொன்னால் இந்த கம்பெனிக்கு இந்த வேலை வேணான்னு அர்த்தம், எனக்கு இந்த வேலை வேணான்னு நான் சொன்னேன். சொல்லும்போது தெளிவாக சொல்லாமல் இல்லையா? அந்த ரெண்டு கூடியவன் எட்டில் மறைகிறான். உணவுப் பொருள் இப்போ தேவையில்லாமல் நீங்கள் எதையாவது போய் சாப்பிட்றீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, நான் யூடியூப் வீடியோலாம் பார்க்குறேன், ஃபாரின் போகிறீங்க, அங்கே போய்ட்டு ஒரு கொட் ஒரு டென்ட்டு கொட்டாய் மாதிரி போட்டு உட்காந்துக்கிட்டு, ஆமாம் நம்ம டிஸ்கவரி சேனலில் வேலை பார்க்குறோம், நமக்கு இதுதான் வேலை, ஏன்னா பேங்க் நிறைய பணம் இருக்குது, ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு இந்த சேட்டை தேவையா கோபால், என்ன அதெல்லாம் பணம் இருக்கிறவன் வேலை வெட்டி இல்லாமல் பண்ணுறது. நமக்கு இருக்கிற வேலையை ஓவர் டைம் பார்த்தாலே கடன் அடைக்க முடியாது. ஸோ அப்போ ரெண்டு கோடி எட்டில் மறையும் போது கொட்டாய் போட்டு உட்காந்துட்டு இந்த அரணை ஏதாவது அதை போச்சுன்னா, இது பார்க்குறீங்களே இதுதான் இந்த ஊருடைய அரணை, அதை பிடிச்சி வறுத்து திங்கிறது, தின்னுட்டு வந்து ஒரு வாரம் டிசென்ட்ரி, திரும்ப லீவ் போச்சா, பொழப்பு போச்சா, சிஎல் ஃபுல்லாக காலி. இருந்திருந்தால் என்கேஷ்மெண்ட் வாங்கியிருக்கலாம் ஏ ரெண்டில், அதுவும் போச்சா, சிஎல் போய் எஸ்எல்ல முடித்தவன்லாம் இருக்கான். கடைசியா என்னங்க எல்ஓபி போட்டீங்க, எஸ்எல்லாம் காலிப்பா, காலி ஆயிடுச்சா, ஒரு ரெண்டு லீவா நீ போட்ட. அப்போது இந்த சேட்டை, இந்த ரெண்டு கூடையவன் மறையும் பொழுது இது போன்ற எண்ணங்கள்லாம் வரும். அடுத்து ஐந்து கூடையவன் மறைகிறான். புத்திர பிராப்திக்காக யாராவது முயற்சி பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து இப்போ வேண்டாம், ஐவிஎஃப் பண்ணுவோம், ஐயூஐ பண்ணுவோம். சில பேர்லாம் விடாமுயற்சியோட இட்ஸி வரைக்கும்லாம் போவாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி. ஆனால் அந்த நேரம் வந்தால் தான் செட் ஆகும். புத்திரகாரகன் குருவினுடைய அருள் இருக்கும்போது தான் நீங்கள் நினைக்கலாம் அறிவியல் ஜெயித்து விடும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஆணுடைய விஷயம் பெண்ணுடைய விஷயம் வச்சிருவீங்க, ரெண்டும் சேர்ந்தாலுமே உயிருங்கிற ஒரு காற்று வந்தால் தான் அது அசையும், இல்லைன்னா அது வெறும் ஒரு கிளே, அவ்வளோதான். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் பத்திரமா வச்சுக்கோங்க. யாராவது உங்களை கூப்பிடுறாங்க, வாங்க வாங்க ஜி, ஒரு யானை பொம்மை வாங்கி வாடகை கூட்டிங்கன்னா, கல்யாண வீட்டில் வாடகை கூட்டிங்கன்னா சம்பாதிக்கலாம் ஜி, ரைட்டு ஜி, போங்க ஜி. பூனை பொம்மை வாங்கவே என்கிட்ட காசு இல்லை ஜி. உங்களுக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான், சம்பந்தமே இல்லாத ஒரு பிஸ்னஸ் சொல்லி உங்களை குழப்பிடுவான். ஒரு பிஸ்னஸும் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. நீங்கள் சும்மா இருங்க. அதெல்லாம் நிறைய சேவிங்ஸ் வச்சுருக்கிறவங்க பண்ணுறது. நமக்கு வாடகை கட்டவே நம்ம நாலு நாள் ஆகுது. அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் பெனாங்கிலும் ஆரம்பித்திருக்கிறோம். மலேசியா வாழ்பவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. மலேசியாவுக்கே நேராக வந்து வார வாரம் வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன், உங்களுக்கு நற்பலன்கள் எல்லாம் சொல்லுகிறேன். யாருக்கெல்லாம் தேவையோ உங்கள் வீட்டுக்கே வந்து பூஜைகள்லாம் பண்ணித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.